தேங்காயை குளிர்சாதன வசதி இல்லாமல் நாங்கள் பக்குவப்படுத்தி கிட்டத்தட்ட 5 நாட்கள் வரை பயன்படுத்திக்கிறோங்க. ஸோ ஒரு தேங்காயை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உடச்சி நம்ம சிக்கன் குழம்புக்கு பயன்படுத்துனது போக மீதி இருக்குது. இதில் இரும்பு கடாயில் வறுத்த கல் உப்புங்க, வேறு எந்த உப்பும் பயன்படுத்துறதில்ல. தூத்துக்குடியிலிருந்து வாங்கிட்டு வர்ற உப்புங்க, உப்பளத்திலிருந்து வாங்குறது. நாங்கள் எந்த ஒரு அயோடைஸ்டு உப்பையும் பயன்படுத்துறதில்ல. குறிப்பாக இந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவுக்கு அதை நாங்கள் பயன்படுத்துவதே இல்லை. ஓகேங்களா? இப்போது இதை பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி என்ன பண்ணுறீங்க, எல்லா பக்கம் தேய்ச்சி விட்ருங்க. உடைச்ச உடனே தேய்க்காதீங்க, அந்த தேங்காய் தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். சரிங்களா? ட்ரை ஆகட்டும். அந்த தேங்காய் தண்ணி இருக்கும் இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ தான் புதுசாக உடைக்கிறீங்க அப்படின்னா அப்போ இதை முயற்சிக்காதீங்க. ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் இப்படி பூசி விட்ருங்க ட்ரையாக இருக்கிறப்போ. ஸோ சீக்கிரம் கெடாது, இது மேலே பூஞ்சைகள் அவ்வளோ சீக்கிரம் வராது. சிம்பிளான டிப்ஸ் தான். நம்மை போல் நடுத்தர வர்க்கங்கள் குளிர்சாதன வசதி இல்லாமல் சூப்பராக பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். சரிங்களா? தேங்காயை சக்தி சுவை நிறைந்த மாதிரி நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்துறதுக்கு இந்த டிப்ஸ் எங்களுக்கு உதவுது. இன்னும் நிறையா வருது, பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுன் அம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களே.